விஜய் திமுக தான் அரசியல் எதிரி என உடச்சி வசப்பட்டு பேசுகிறார் இதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை பிற வேண்டும் சிவகங்கையில் அமைச்சர் பெரிய பேட்டி சிவகங்கை காந்தி வீதியில் சிவகங்கை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைமை அலுவலகத்திற்கு ரூபாய் மூன்று கோடியே இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான புதிய கட்டிட பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் கற்பன் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் கலந்து கொண்டனர் அந்த செயல்பாடுகள் சிறப்பாக இருந்த காரணத்தால் நான்கு ஆண்டுகளை கடந்த நிலையில் மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என தளபதி அவர்களுடைய நல்ல அரசியல் அனைத்து துறைகளும் தமிழ்நாட்டில் சிறப்பான வளர்ச்சியை பெற்று இந்திய துணை கட்டத்தில் தமிழகம் இன்றைக்கு முதன்மையான இடத்தை பெற்று அந்த வகையில் கூட்டுறவுத்துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறது என்றார் அது ஆகிய நடந்த மாநாட்டில் வந்துட்டு தமிழக மக்கள் அன்போடு அப்பான் அலைங்க சொன்ன விஷயத்த வந்து அங்கிள் அப்படின்னு அலைங்கிற மாதிரி விஜய் பேசியிருக்காரு அதை அப்படி பார்க்குறீங்க ஒரு மாமா கொண்டாடுறான் அவர் கொண்டாடிட்டு போறாரு அவர் சொல்கிறார் ஒரே தான் எல்லாரும் இல்லை அவர் மாமா மாமா மாமான்னு சொல்லிட்டு அரசியல் அரசியல் எதிரி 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 வந்து திமுக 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 அப்படின்னு சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டு விருப்பதான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் தானே சொல்லிட்டு போறாரு அத நீங்க ஒளிபரப்பு நானும் கூட பார்த்தேன் அது பற்றி விளக்கத்தை அவர்கிட்ட கேட்கணும் இல்லப்பா யாரும் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களோ நேரடியா திமுகவோட மோதுறதுக்கு நான் தான் தகுதி இருக்கோம் நாங்கள்லாம் இல்லையா மத்தவங்க அதுல வந்து உணர்ச்சி வசப்படும் எங்களுக்கு ஒரு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ விமர்சிக்க தான் செய்வாங்க அந்த விமர்சனங்கள்லாம் எது உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை தேர்தல் காலங்கள்லாம் அவங்க சொல்றது மாதிரியே இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் நேரத்துல தமிழ்நாட்டு மக்கள் தருவாங்க அவர் தற்போதுதான் அரசியலுக்கு வர்றாரு அரசியல் வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்கு அவர் இப்ப பேசுறது வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்றது சொல்றீங்க உங்க அனுபவ ரீதியா எப்படி பாக்குறீங்க எங்களை பொறுத்தவரை அவர் சொல்றதுக்குலாம் நாங்க பதில் சொல்றதுலாம் அதுக்குன்னு எங்களுக்கு தனியா இருக்கு என்னை பொறுத்தவரைங்களா நான் வந்து மாண்பு மிகு அமைச்சரவருடைய ஒரு அமைச்சர் முதலமைச்சருக்கு கட்டுப்பட்ட அடுத்து வந்து நான் ஒரு மாவட்ட செயலாளர் இதில் வந்து இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க எழுபது அதில் நான் ஒருத்தன் நான் வந்து என் கருத்தை இயக்கத்தின் கருத்துன்னு நான் சொல்ல முடியாது இதை பற்றியெல்லாம் விரிவா தெளிவாக சொல்லணும்னா தலைவர் சொல்லுவாங்க தலைமை கழகத்தில் நிர்வாகிகள் சொல்லுவாங்க அவர் பேசுனாரு இவர் பேசுறாரு அதுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்கு நீங்களே சொல்றீங்க அவர் நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சாரு கூட உதயகுமார் பேசுறதுதான் கேள்விப்பட்டேன் ஒன்றரை மாதம் ஒன்றரை ஒன்றை குழந்தையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு இதெல்லாம் அவங்க பேசிக்கிறேன் எங்க நாட்டு திமுக போட்டி வந்து இடையே விஜய் வந்து பெரிய போட்டி போடுறது யார் வந்தாலும் சந்திக்கத்தான் ஆகணும் நாங்கள் சொல்றோம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக ஆட்சி தான் வரோம் தான் விஜய்க்க முதலமைச்சராக மாண்பு மிக அண்ணன் தளபதி தொடர்வார்கள் நாங்கள் சொல்றோம் அது எங்களுடைய உணர்வு எங்களுடைய உரிமை அதற்காக நாங்கள் உழைக்கிறோம் அதை வந்து ஏத்துக்கிறதை ஏற்றுக்கிறாங்க அவங்களுடைய ரொக்கம் அவங்களும் அந்த நம்பிக்கையோட வர்றாங்கன்னா வந்து பார்க்கணும் இதை நிர்ணயிக்கிற இடம்தான் தான் தேர்தல் களம் அதுக்கான போட்டிக்கிட்டு வந்து அங்கே இந்த வீடு இருபத்தி ஆறுல கூட்டணி தேர்தல் நெருங்கிட்டு வந்து கூட்டணி இருக்குது எங்க தலைவர் அதெல்லாம் பார்த்துட்டு அதை சொல்லிட்டேன் தலைவர் என்ன சொல்றாங்களோ அதை செய்ய முதலமைச்சர் என்ற முறையில முதலமைச்சர் என்ன வழி காட்டுறாங்களோ அதை துறையை வழி நடத்துவாங்க இன்னைக்கு கேளுங்கள் சாதனை இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறவங்க யாரும் இதுவரை கூடுதல் பொறுப்புகள் வைத்தது ஆனால் அவர் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சராகவும் இருக்கிறாரு அப்படின்னாக்க அவருக்கு இந்த துறையில் அவர் ஆர்வம் ஏன்னா அவருடைய தொடக்க அரசியலை வந்து கூட்டுறவு இருந்தால் தொடங்கியிருக்கார் அதனால வேளாண் துறையிலிருந்து கூட்டுறவை புரிச்சு அவருடைய காலத்தில் தான் உருவாக்கி அதையே இன்றைக்கு அந்த துறையினுடைய அமைச்சகத்தினுடைய பொறுப்பையும் அவரே அமைச்சராக இருந்து பார்க்குறாரு அவரே பாராட்டுறாரு தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறையினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்குதுன்னா மாற்றான் தோட்டத்து தோட்டத்தை மல்லிகைக்கும் மனமொன்றுங்கிறத அவரே ஏற்றுக்கிட்டார் எதிரியே பாராட்டுறாரு எதிரியை பாராட்டுறதுக்கு எதிரிய ஆமா பாராட்டுறது மட்டும் இல்லை சான்றுகள் தந்திருக்காங்க அஞ்சு அவார்டு லாஸ்ட் இயர்லாம் கிடச்சி அதுதான் அது மறைக்கு அது நடத்துறதுக்கான பணிகள் நடந்து வருது தேர்தலை உடனே ஆலோசித்து பண்ண முடியாது